கந்தர் அனுபூதியில் நாற்பத்தி மூன்றாவது பாடல். தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசானிகளம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசானிகளம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: தூய்மையான இரத்தின மணிகளும் ஆடைகளும் அணிகின்ற வள்ளி பிராட்டியாரின் காதலனே முருகப் பெருமானே, நீ காட்டிய அன்புடன் கூடிய அருளினால் ஆசையாகிய விலங்கு தூள் தூளாக பொடியான பின் மௌன நிலையுடன் கூடிய அனுபூதி நிலை எனக்கு கிடைத்தது முருகா. திருச்சிற்றம்பலம்.